ஜூலை பதினாறு செவ்வாய்க்கிழமை. விருத்தியடையுங்கள். இயேசுவானவர் ஞானத்திலும் வளர்த்தியிலும் தேவ கிருபையிலும் மனுஷர் தயவிலும் அதிகமதிகமாய் விருத்தியடைந்தார். லூக்கா இரண்டு ஐம்பத்தி இரண்டு. இயேசு கிறிஸ்துவினுடைய இளமையை குறித்தோ வாலிப பருவத்தை குறித்தோ வேதம் அதிகமான காரியங்களையும் சம்பவங்களையும் கூறாமல் இருந்தாலும் மேலே சொல்லப்பட்டிருக்கும் ஒரே வசனத்தின் மூலமாக அவருடைய இளமை பருவத்தை குறித்து நாம் தெளிவாக அறிந்து கொள்கிறோம். அவர் அதிகம் அதிகமாய் விருத்தி அடைந்தார். அவர் விருத்தி அடைந்ததினாலே உங்களையும் விருத்தியடையச் செய்ய வல்லவராயிருக்கிறார். நீங்கள் விருத்தி அடையுங்கள், வளர்ந்து பெருகுங்கள், நாளுக்கு நாள் முன்னேறிக்கொண்டே இருங்கள். விருத்தியடையச் செய்யும் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அன்றாட வாழ்க்கையில் நாம் அநேக குடும்பங்களை சந்திக்கிறோம். சில குடும்பங்கள் மிக அதிகமாய் விருத்தியடைகின்றன. சில குடும்பங்கள் நாளுக்கு நாள் தாழ்ந்து போய் விடுகின்றன. சில தொழில்கள் படிப்படியாக விருத்தி அடைகின்றன. ஆனால் சிலருடைய தொழில்களோ நாளுக்கு நாள் நஷ்டமாகி நலிந்து போய் விடுகின்றன. இதுபோல ஒரே குடும்பத்தில் பிறந்த பலரில் ஒரு சிலர் வர வர விருத்தியடைந்து குடும்பப் பெயரை மேன்மையாக்குகிறார்கள். ஆனால் சிலரோ எல்லாவற்றிலும் நலிவுற்று குன்றிப்போய் குடும்பத்திற்கே அவமான சின்னமாக விளங்குகிறார்கள். நீங்கள் விருத்தியடைய விரும்புகிறீர்களா அல்லது குன்றிப்போக விரும்புகிறீர்களா? நாம் எல்லோருமே விருத்தியடைய வேண்டும் என்றுதான் விரும்புகிறோம். அப்படி விருத்தியடையும் போது இயேசுவைப் போல் விருத்தியடைந்து விடுங்கள். அவர் எதிலெல்லாம் விருத்தி அடைந்தாரா? நான்கு காரியங்களிலே அவர் விருத்தி அடைந்ததாக வேதம் நமக்கு தெளிவாய் கூறுகிறது. ஒன்று, ஞானத்திலே. இரண்டு, வளர்த்தியிலே. மூன்று, தேவ கிருபையிலே. நான்கு, மனுஷர் தயவிலே இயேசுவானவர் அதிகம் அதிகமாய் விருத்தி அடைந்தார். நாமும் கூட கிறிஸ்துவைப் போல விருத்தியடைய வேண்டும். பூரணத்தை நோக்கி முன்னேறி முன்னேறி செல்ல வேண்டும். கிறிஸ்துவனுடைய நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்க பூரண புருஷராகும் வரைக்கும் அன்புடன் சத்தியத்தை கைக்கொண்டு தலையாகிய கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றிலேயும் நாம் வளர்கிறவர்களாயிருக்கும்படியாக அப்படி செய்தார். எபேசியர் நான்கு பதினொன்று பதினைந்து. சில பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களை உங்கள் கண்களுக்கு முன்பாக நிறுத்த விரும்புகிறேன். அவர்கள் விருத்தியடைந்த காரணம் என்ன என்பதை நீங்கள் தியானித்து பாருங்கள். ஆபிரகாமும் லோத்தும் ஒன்று போலதான் கானானை நோக்கி பிரயாணம் புறப்பட்டார்கள். இதில் ஆபிரகாம் விருத்தி அடைந்தார், லோத்துவோ வர வர நலிந்து போனார். ஆபிரகாமைப் போல நீங்களும் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய சித்தத்தை பூரணமாகச் செய்யும் போது நிச்சயமாகவே விருத்தி அடைவீர்கள். இஸ்மவேலையும் ஈசாக்கையும் பாருங்கள். ஈசாக்கு வர வர விருத்தி அடைந்தார், இஸ்மவேலோ நலிந்து போனார். ஈசாக்கைப் போல தியான புருஷராகியிருந்து பெற்றோருக்கும் கர்த்தருக்கும் மன மகிழ்ச்சியை கொண்டு வருவீர்களானால் நீங்கள் வர வர விருத்தி அடைவீர்கள். ஏசாவையும் யாக்கோபையும் பாருங்கள். யாக்கோபு வர வர விருத்தி அடைந்தார், ஏசா நலிந்து போனார். தேவ பிள்ளைகளே, யாக்கோபைப் போல தேவனோடு போராடி அவருடைய ஆசீர்வாதங்களுக்காக ஊக்கமாக மன்றாடுவீர்களே ஆனால் நீங்களும் வர வர விருத்தி அடைந்து கொண்டே இருப்பீர்கள். நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உபாகமம் ஒன்று பதினொன்று.